இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முஷ்ரிஃப் பார்க்கில்.
One two three.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே.
இப்போ இப்போ போட்டி கால ப- பலமா இருக்கு, போட்டி பலமா இருக்கு.
குளிக்க போறோம். We are gonna enjoy.
அல்ஹம்துலில்லாஹ், இப்போ நாங்கள் எல்லாம் வந்து ஆண்கள்லாம் பிள்ளைகளோட என்ஜாய் பண்ணுறதே ஸ்விம்மிங் பூல் வந்திருக்கோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். தமிழ் தாயகம் சேனலுக்கு உங்கள் எல்லாத்தையும் வரவேற்கிறோம். இன்றைக்கி இன்ஷால்லா அந்த தடவை வந்து நம்ம துபாய் காயல் நலமன்றம் சார்பாக ஒரு அமர்வு ஏற்படுத்தியிருக்கிறோம். வருஷம் வருஷம் ரெண்டு தடவை இந்த மாதிரி நாங்கள் அரேஞ்ச் பண்ணுவோம். அந்த தடவை வந்து சம்மர் ஜாஸ்தி ஆனதுனால, இப்போ நோன்பு பெருநாள் வந்ததுனால எங்களால் அரேஞ்ச் பண்ண முடியல. இந்த தடவை ஷார்ட்டாக ஃபஸ்ட் டைமாக வந்து நைட் நேரத்தில் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். நைட் நேரத்தில் எப்படின்னா ஈவினிங் அசரிலேருந்து நைட்டு லெவன் ஓ கிளாக் வரைக்கும் ஜஸ்ட்டு ஃபேமிலி மக்கள், நம்ம காயல் மக்கள் எல்லோரும் ஒன்றா சேர்ந்து இன்ஷால்லா ஒரு இது வச்சுக்கிறோம். ஸோ ஊர் மீட்டிங்கு, ஒரு அமர்வு, ஒரு மகிழ்ச்சி, ஒரு மகிழ்ச்சி.
அல்லாஹ் அக்பர். இப்போ காக்கா அடுத்த உரை பண்ணுவாப்புல, பண்ணுங்க. ஸோ தமிழ் தாயகம் சேனலுக்கு மக்கள் எல்லாரும் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க. மாஷா அல்லாஹ் இப்போ காயல்பட்டினத்தில் இப்போ நிறைய யூடியூப் இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்துட்டாங்க. இது ஒரு பெரிய புது விஷயமா இருக்கு. மாஷா அல்லாஹ், நல்ல விஷயம்.
ஆ ஹாய் சொல்லிடு.
ஜஸாக்குல்லாஹ் ஹைர். எல்லாம் முனவர் காக்கா தலைமையில பாருங்க. எல்லாம் அப்ப உரியால் தாங்க போறோம். உங்களுக்கு சாப்பிட்டு இல்லையா? இருக்கு இருக்கு, ஏட்டி தான் இருக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம காயல் நகர மக்கள் வருஷ வருஷம் நடக்கக்கூடிய ரெண்டு கூட்டத்தில் ஒரு கூட்டம் மார்ச் ஏப்ரல் நடக்கும். அது வெயில் காலத்தினால அந்த கூட்டம் நடத்தப்படலை. அதனால் இப்போ இந்த மாதிரி ஒரு பராக்குக்காக நான் பெண்கள், குழந்தைகளுக்கு, மற்ற அவங்களுடைய த குடும்ப கணவர்களுக்காக மட்டுமே ஒரு ப்ரோக்ராம் வச்சு அல்ஹம்துலில்லாஹ் கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு ஃபேமிலிகள் வந்து சந்தோஷமாக நேரத்தை கழிக்கிறாங்க. முஷ்ரிஃப் பார்க், அதாவது நே முஷ்ரி நேஷ்னல் முஷ்ரிஃப் பார்க், அந்த பெரிய பார்க்கு, அது நல்ல ஊரை விட்டு வெளியில் இருக்குது. நல்லா எல்லா விதமான வசதிகளும் இருக்குது. பிள்ளைகள்லாம் என்ஜாய் பண்ணுறாங்க. மத்தியானத்துக்கு இங்கே வராட்டாலும் நைட்டில் உள்ள டின்னர் ரொம்ப ஜோராக இருந்தது. சிக்கன் கொத்து பரோட்டா, மற்ற இடையிடையாக ஸ்நாக்ஸு, மற்ற பண்டங்கள்லாம் விநியோகிக்கப்பட்டது. எல்லா பிள்ளையும் நல்லா என்ஜாய் பண்ணி விளையாடிட்டு இருக்காங்க. ஸ்விம்மிங் பூல் இருக்குது, அதுக்கும் போயிட்டு வந்தாங்க. இது ஒரு மாற்றத்துக்காக இந்த இடத்துக்கு வந்தது. ஏற்பாடு செஞ்சதே நம்ம அப்துல்லா, ஷேகு, எம்யூ ஷேக் இவங்கெல்லாம் நல்ல முறையில் நடக்கிறதுக்கு அல்லாஹ்வுக்கு எல்லா விதமும் நன்றி. மேலே நல்ல வாழ்த்துக்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
குளிப்பீங்களா? சொல்லு பாப்பா. குளிக்க ரெடியா?
குளி என் பேர் முகமது சலீம். நான் குளிக்க ரெடி ஆகிறேன்.
தெரியுமா உனக்கு ஸ்விம்மிங் தெரியுமா?
ஆமா தெரியும்.
ஸ்விம்மிங் தெரியுமா?
என் வாப்பா பேரு சைது இஸ்மாயில். நான் பேச ஸ்கூல் படிக்கிறேன். ஆ நான் ரொம்ப பயமாகுது. அது பெருசா இருக்கு, but I still ready. I ஆமா வாமா சீக்கிரம். Good bye.
Swim பண்ண தெரியுமா?
எனக்கு ஸ்விம் பண்ண தெரியாது. என்ன பிக் பாய்.
We are gonna enjoy. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்க இப்போ குளிச்சுட்டு வர போறோம். இன்ஷால்லா ஸ்விம்மிங் பூல்ல ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு.
முசாயிது ஆ சரி, என்ன அடிக்க தெரியாதா? எதுக்குடா இங்க போறான்?
ஆ காய் இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முஸ்ரிஃப் பார்க்கில் உள்ள ஒரு ஸ்விம்மிங் பூல். ஹை சொல்லு. ஆமாஜா, அட அங்கே இருக்கான்ல லேடிஸ் எதுவும் இல்லை தானே? ஒன்லி பசங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான நேயர்களே, அன்பான நேயர்களே, நமது வழமை போல நமது காயல் நல மன்றம் ஒவ்வொரு வருடமும் இரண்டு முறை உறுப்பினர்கள் சந்திப்பு, பொதுக்குழு உறுப்பினர்கள் சந்திப்பு நடத்துவது வழமை. ஒன்று ஏப்ரலிலும் மற்றொன்று நவம்பர் அல்லது டிசம்பர் மாதத்திலும் துபாயில் நடைபெறும். இந்த வருடம் இருக்கக்கூடிய தட்பவெட்ப சூழ்நிலையின் காரணமாக கடுமையான வெயில் காலமாக இருப்பு இருக்கிறதுனால இந்த இந்த மார்ச் அல்லது ஏப்ரலில் வைக்கக்கூடிய கூட்டம் ந நடக்கலை. அதனால் மக்கள் சந்திப்பு குறைஞ்சபட்சம் ஒரு ஈவினிங்காவது சந்திக்கலாமேங்கிற அடிப்படையில் இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய நண்பர்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு முடிவு பண்ணி இங்கே இருக்கக்கூடிய முஸ்ரீஃப் பார்க்கில் சந்தித்தோம். ஈவினிங் டீ, நல்ல அருமையான சமோசா, அப்புறம் இரவு உணவு எல்லாம் அரேஞ்ச் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு நூறு உறுப்பினர்கள், இருபத்தஞ்சி முப்பது ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்திருக்கிறாங்க. பெண்கள், பிள்ளைகள், சிறுவர் சிறுமியர்கள்லாம் நல்லா அழகான முறையில் சிறப்பான முறையில் விளையாடிக்கிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ்மார்களோட ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. நல்ல ஒரு சந்திப்பு நிகழ்ச்சி. மற்றபடி இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய அடுத்த மீட்டிங் நவம்பரில் வழமை போல் நடைபெறும். நம்முடைய நம்ம காயல் கவிக்குயில் கலீல் ரஹ்மான் அவர்கள் வந்திருக்கிறாங்க. கீபோர்டு கலீல் ரஹ்மான் அவங்க ஆ நல்ல அருமையான பாடல்கள் அவ்வப்போது தந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய இந்த ஒளிப்பதிவில் அதுக்கெல்லாம் இடம்பெறும். நீங்களும் ஆதரவு தருமாறு மிக்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அடிக்கடி இந்த சந்திப்புகள் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஆக்சுவலாக இது இந்த ஏப்ரல் மாதம் வந்து எப்பவும் கேடபிள்யூனுடைய இது கேதரிங் வைப்போம். இந்த தடவை கிளைமேட் ரீசன்னால் அதை வந்து அவங்க பிளானை ட்ராப் பண்ணிட்டோம். இருந்தாலும் மக்களினுடைய எதிர்பார்ப்பை கருதி இது ஒரு ஃபேமிலி கேதரிங் மாதிரி ஒரு பெரிய அரேஞ்ச் பண்ணதில் மக்களுக்கு ஒரு மட்டற்ற மகிழ்ச்சி. இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து தொடர்ந்து இதே மாதிரி நிகழ்ச்சிகள் நம்ம அடிக்கடி சிறப்பாக செய்வோங்கிற நான் உறுதி கூறுகிறேன். மக்கள் எல்லாரும் இதுக்கு நல்ல விதமாக ஒத்துழைத்ததுக்கு அவங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அந்த டீமை பார்க்கும்போது கொஞ்சம் பயமா தான் இருக்குது. எல்லாம் பரோட்டா வேற திண்டு ஃபுல் ஹெவியில இருக்குது. ஆ ஆமா, நாங்க ஆள் இல்லாம வந்த கோஷ்டி வேற. சோ எப்படி போகுதுன்னு பார்க்கலாம்.
ஆரம்பத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா தெரிஞ்சுது. இது என்ன அஞ்சு செகண்ட்ல முடிஞ்சிருச்சு. என்னப்பா நீ அஞ்சு நிமிஷம் அஞ்சு செகண்ட்ல தூக்கிட்டாங்களா உங்களை? கட்டுமே எழுக்கிற முளைக்குதா? இப்ப இப்ப போட்டி காலம் பலமா இருக்கு, போட்டி பலமா இருக்கு. தோத்தவங்க ஜெயிச்சிருவாங்க போல தெரியுது.
யார் ஜெயிப்பான்னு தெரியல, நான் ஜெயிக்கணும்னு நினைக்கிறேன். பாப்போம்.
நீ எப்படி
சொன்ன நானும் வரலான்னு. நான் ஜெயிப்பேன்னு தெரியல. அவ ஜெயிச்சா நான் அள்ளிடுவேன்.
ஏன்னா ஜெயிச்சிருவீங்களா? எப்படி வெற்றி வாய்ப்பு எப்படி தெரியுது? ஜெயிச்சிருவீங்களா? இருக்கா பலமா இருக்காங்களா? எல்லாம் பெரிய பெரிய பையன்ல இருக்காங்களா? ஜெயிச்சிருவியா நீ?
இருக்கும் இருக்கும், பாத்துருவோம் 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 பாத்துருவோம்.
ஆ பாத்துடலாம் பாத்துருவோம். நீ எப்படி ஜெயிச்சிருவியா?
ஆமா.
ஆ
We would definitely win.
ஆ ஆ இப்போ சொல்லு. ஏன்டா சைட்ல எல்லாம் ஓடுறியா? நேரம் வாங்குறா. வா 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 வா.
Ready, one two three. Out out. First second third out. ரெண்டு மூணு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் செகண்டு தேர்டு. இந்த மூணு பிள்ளைகளும் தான் ரெண்டு ரவுண்ட்லையும் ஃபைனல்ல ஜெயிச்ச பிள்ளைகள்.
அருமையான ஒன்று கூடல நிறைவுக்கு வந்திருக்கிறோம். இன்னைக்கு வந்து வழக்கம் வழக்கத்துக்கு மாறாக இன்றைக்கி ரொம்ப வெதர் வந்து ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அதனால் மக்கள் எல்லோரும் என்ஜாய் பண்ணாங்க. பிள்ளைகளுக்கான நிறைய கேம்ஸ்லாம் இருந்துச்சு. ரொம்ப ஒரு மன நிறைவான ஒரு நிகழ்ச்சி இது. வந்து நம்ம நம்ம சகோதரர் யஹியா இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி வருஷத்துக்கு ரெண்டு டைம் இந்த மாதிரி ஒரு ஒன்று கூடல் இருக்கும். ஆனால் இந்த டைம் வந்து உங்களுக்கு நவம்பர் அண்ட் ஏப்ரலில் இருக்கும். இப்போ வந்து ஏப்ரலில் வந்து அவ்வளோ பெரிய பிள்ளைகளுக்கெல்லாம் எக்ஸாம்ஸ் இருக்கிறதுனால அவ்வளோ பெரிய அளவில் வைக்க முடியாதனால இது ஒரு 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 நண்பர் வந்து இந்த ஐடியா தந்தார். ஒரு நம்ம ஒரு சின்னதாக ஒரு ஒன்று கூடல் வச்சா என்னாண்டு ஒரு அருமையான ஐடியா. அதை எல்லாரும் செயல்படுத்தி அல்ஹம்துலில்லாஹ் இப்போ ஒரு ஒரு அழகான ஒரு நிறைவோடு இந்த நிகழ்ச்சியை நிகழ்ச்சியோட முடிவுக்கு வந்திருக்கோம். அதுக்கு அல்லாஹ்வுக்கு பெரிய ஷுக்கூர். அதுக்கப்புறமா மற்றபடி அதில் எல்லாரும் உழைச்ச எல்லா கான்ட்ரிபியூட் பண்ண எல்லாத்துக்கும் ஒரு பெரிய ஷுக்கூர் செஞ்சு கொண்டு ஒரு மன நிறைவோடு நாங்கள் கலந்து செல்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.